தனுஷை வந்து நம்ம எவ்வளோதான் கிரிட்டிசைஸ் பண்ணாலும் அவர் வந்து அவரோட எய்மில் கோலில் கரெக்டாக இருக்கார். தன்னுடைய 50வது படமான ராயன் அவரே டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ண படம் சும்மா ஒரு 100 கோடி கிளப்பில் ஜாயின் பண்ணதெல்லாம் வசூல் கிங்காக போய் உட்காந்துருக்காரு. ஆக்சுவலாக வந்து 50வது படம் அப்படின்னாலே பல பேருக்கு செட் ஆகாது, கரெக்டாக அமையாது, நிறையா சொல்லலாம் அதை. விஜய்க்கு பார்த்தீங்கன்னா 50வது படம் வந்து சூறா பெருசாக ஓடலை. ஆனால் அஜித்துக்கு 50வது படம் மங்காத்தா சூப்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது மகாராஜா படம் விஜய் சேதுபதிக்கு 50வது படம் சூப்பராக போச்சு. இப்போ பிரசாந்துக்கு அந்தகன் 50வது படமாக வந்திருக்கு, ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. ஆனால் 25வது படமாக கார்த்திக் வந்த ஜப்பான் படம் பயங்கர ஃப்ளாப்பு. அது மாதிரி எல்லாருக்கும் அந்த ட்ரேட்மார்க்கான படங்கள் வந்து செட் ஆகிறது இல்லை. அதில் வந்து தனுஷுக்கு 50வது படமாக ராயன். ஸோ அதனால தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த டேரக்டரையும் நம்பாமல் தானே அந்த படத்தை டைரக்ட் பண்ண முடிவு பண்ணி அவரே டைரக்ட் பண்ணார். ஒரு நல்ல கதையை எடுத்து அழகாக அதை பிக்சரைசேஷன் பண்ணியிருந்தார். படத்துக்கு வந்து கேமரா, மியூசிக், ரஹ்மானோட மியூசிக், அது ரெண்டும் பெரிய ப்ளஸ். ஸோ கதை வந்து வழக்கமான பழிவாங்கும் கதை, ரத்தக்கரை இருந்தாலும் அதை சொன்ன விதம், தனுஷோட ஆக்டிங் அதை ரொம்ப ஷட்டிலாக பண்ணியிருந்தார். அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா படம் வெளியான லாஸ்ட் வீக்கில் வெளியான ஒரு 3 நாள் அதிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 75 கோடி ரூபா கலெக்ஷன் வேர்ல்டு வைடு. அடுத்து பார்த்தா 1 வீக் ஆச்சு. அந்த 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா 100 கோடி கிளப்பில் ஜாயின் பண்ணுது படம். ஸோ 100 கோடி கலெக்ஷன் இன்னைக்கு வந்து செகண்ட் வீக்கோட எண்டில் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த 12 நாளாக இருக்கு படம் ரிலீஸ் ஆகி. இந்த 12 நாளை வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா 132 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து தனுஷோட கெரியர்லேயே வசூலில் வந்து இதான் நம்பர் 1. அடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட படங்கள் அதிகமாக வசூல் பண்ண படம் ராயன் அப்படிங்கிற ஒரு பேரையும் வாங்கி கொடுத்துருக்கு. இது வந்து ஒன்லி ஃபார் தேட்டரிக்கல். இதை தவிர வந்து அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்குது, அப்புறம் வந்து சேட்டலைட், ஏன்னா சன் பிக்சர்ஸ்னால அவங்க சன் டிவி தான் அந்த ரைட்ஸு. ஸோ அதோட ஒரு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 40-45 கோடி, அப்புறம் ஓடிடியோட ஒரு 50-60 கோடி, இன்னொரு 100 கோடி ரூபாய் அது பிஸ்னஸை சேர்க்கணும். அந்த லெவலில் ராயன் பண்ணி கொடுத்துருக்கு. ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ்ஸு. ஸோ ரீசெண்ட் டேஸில் வந்து தேட்டரு ஓனர்ஸே சொன்ன விஷயம், இது வரைக்கும் இந்த 6 மாத காலத்தில் அப் டு ஜூலை வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்கள்லேயே 4 படம் தான் வசூலை குடிச்சிருக்கு. அதில் நம்பர் 1 வந்து இப்போ ராயன் சொல்லலாம். அந்த லெவலில் வந்து வசூல் பண்ணி படம் நம்பர் 1 வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரண்மனை 4 அந்த படம் ஓரளவுக்கு வசூல் பண்ணி கொடுத்தது. அப்புறம் மகாராஜா படம் நல்லா வசூலை குவிச்சது. அப்புறம் வந்து ஸ்டார் படம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வசூலை கொடுத்தது. அப்புறம் சூரியோட கருடன். ஸோ இந்த 3 படம் தான் சூப்பர். அப்புறம் நாலாவதா வந்து ஸ்டார் ஒரு அரை படம் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான் தேட்டர் ஓனர்ஸே சொல்கிறாங்க. ஸோ ராயன் ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணி கொடுத்துருக்கு. அந்த படத்தை பற்றின நெகட்டிவ் தாட்ஸ் நிறையா இருக்குது. படத்தில் வந்து ஏன் இவ்வளோ ரத்தம், ஏன் இவ்வளோ பிளட் ஷேடோட படம் எடுத்திருக்காரு, தனுஷ்க்கு இந்த கதையை விட்டா வேறு தெரியாதா அப்படிங்கிற மாதிரிலாம் டாக் இருந்தாலும், ஸோ தனுஷ் அப்படின்னாலே இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி வந்துட்டே இருக்கு. அவரை காலி பண்ணணுங்கிற ஒரு இன்டென்ஷனோட நிறைய வச்சிருக்காங்க. அவர் போயஸ் கார்டனில் வீடு வாங்கினாலும் வாங்கினாரு, அவ்வளோ பிரச்சனை அவர் மேலே, அவ்வளவு சேத்த வாரி அள்ளி இறைச்சாங்க. அதையும் தாண்டி அவர் ஆடியோ லான்ச்லேயே கேட்டினாரு, நான்லாம் போயஸ் கார்டன் போகக்கூடாதா வாங்கக்கூடாதான்ட்டு. ஆக்சுவலாக அவர் ஒரு விஷயத்துல பாராட்டணும், என்ன அப்படின்னா ரஜினியோட மாப்பிள்ளை ஐஸ்வர்யாவோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை இன்னைக்கு அழிச்சிட்டு தனுஷ் தனி மனுஷனா உயர்ந்து நிற்கிறாரு. தன்னுடைய பசங்களையும் ரஜினி பேரு அப்படிங்கிற அடையாளத்தை அழிச்சிட்டு தனுஷ் மகன்கள் அப்படின்னு சொல்லி லிங்கா யாத்ரா அப்படின்னு ரெண்டு பேர் ஐக்கானா கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாரு. எல்லா சினிமா விழாக்கள்லையும் லெஃப்ட்ல ஒருத்தர் ரைட்ல ஒருத்தர் உட்கார வச்சு தனக்கான ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ணிட்டாரு. ஸோ இன்னொருத்தரோட ஷேடோவையோ இன்னொருத்தர் முகமுடியோ நான் போட்டுக்க விரும்பலை, என்னோட அடையாளத்தில் என் பசங்க வளரணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி இறங்கினாரு. அதில் ஜெயிச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் அவர் அதுக்காக ரஜினியை வெறுக்கலை. ஆனால் ஒருத்தர் ஒரு எவ்வளோ நாளைக்கு தான் வந்து இன்னார் மாப்பிள்ளை இன்னார் பையங்கிற ஒரு அடைமொழியோட சொசைட்டியில் இருக்க முடியும்? தனக்கான இண்டிவிஜுவல் அடையாளம் வேணும் இல்லையா? அந்த ஐடென்டிட்டியை தனுஷ் கிரியேட் பண்ணியிருக்காரு. அதில் வந்து ஒரு கிங் மேக்கர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆக்டிங்கில் அவர் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு. டேரக்டராக இன்னைக்கு முதல் படம் பவர் பாண்டி, அதுவும் ஹிட்டு. ரெண்டாவது படம் இது ராயன், இதுவும் ஹிட்டு. ஸோ அடுத்த லைனப் படங்களும் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்ட லைனப்பில் இருக்குது. நெக்ஸ்ட் இமீடியட்டாக சேகர் கம்முலா டைரக்ஷனில் குபேரா படம் வரப்போகுது, அது 51வது படம். ஸோ இது மாதிரி நிறைய படங்கள் அவரோட லைனப்பில் இருக்குது. சுதா கோங்கரா கதை கூட வந்து தனுஷ்ட வந்தது, அது இப்போ ஃபைனலாக சிவகார்த்திகேயன் பேருக்கு. இப்படி நிறையா படங்கள் வந்து தன்னோட லைனப்பில் வச்சுட்டு இருக்காரு. ஒரு ஹிந்தி படம் நடிக்க போறாரு, அப்புறம் ஹாலிவுட்ல ஒரு படம் கேட்டுட்டு இருக்காங்க. தன்னுடைய லெவலை வந்து இங்கேயே இப்படி தூக்கி மேலே நிப்பாட்டி வச்சிருக்காரு. அதனால வந்து கேப்டன் மில்லர் படம் சரியா போகல, தனுஷ் கரியர் அவ்வளோதான் அப்படின்லாம் பேசினாலும் அதை தாண்டி அவர் போயிட்டே இருக்காரு. இப்போ இளையராஜாவோட பயோபிக் படம் அது அடுத்தது ஒரு பெரிய ஒரு மைல்கல்லாக இருக்க போகுது இளையராஜாவுக்கும் அவருக்கும். அதனால தன்னுடைய கரியரில் the best கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட சூப்பராக போயிட்டு இருக்காரு தனுஷ். இந்த ராயன் 50வது படம் தனக்கு ஒரு பெரிய திருப்பு முனை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட சக்சஸ் மீட் இன்னைக்கு நடக்குது. ஸோ அதில் என்ன பேச போறார் அப்படிங்கிறத ஈகலாக பார்க்க போகிறோம். அதெல்லாம் தான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுற விஷயம். நாளைக்கு வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி.